மகாசக்தி.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார முதக்கடலே போற்றி. ஜாதி மத பேதமின்றி இருந்த கலியுகத்தில் இருந்த தெய்வம்னு கூட சொல்லலாம் அவரை. நிறைய ஏழைகளுக்கு நிறைய உதவி செய்த அவர் சமாதியில் ஆலயத்தில் தற்சமயம் மணிவாசகப் பெருமான் அருளிய சிவபெருமானம் சிவபுராணம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவோரெங்கோன் திருவாசகமெனும் தேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதம் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உண்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கலன் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பமும் அருளும் மழை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொழியாய் எண் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையே புகழுமாறும் சரியன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரம் ஆகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே பொன்னடிகள் கன்றின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடை பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியா ஏயம்மானன் நாமிமலா பொய்யாகின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லார் இன்ப பெருமானே எஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் மல விருதியில்லா எனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் புகுவிப்பாய் நின்றொழும்பின் ஆற்றத்தின் நேரிய சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தார் போழ சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றாற் கட்டி புறந்தோல் போர்த்திங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சொரும்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விழங்கு மனத்தார் விமலா உனக்கு கலந்த கண்பாகி கசிந்து உள்பொருகும் நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த கடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி வளர்ந்த மலர்ச்சுடரே சனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம்பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசகருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராகமுதேயள விழ பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் மொழியானே நீராய் உருக்கிய ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு கண்பனே யாவையுமாயல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே எந்தம் நடுவாகி எல்லானே இத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தார் கொண்டுணர்வாதம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணவுமில்லா புண்ணியனே காக்கும் காவலனே கண்பரியே பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்ற மவ்வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவா தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உணரமுதே உடையானே வேற்று விகார விடை குடம்பில் உட்கிடப்ப காற்றி நிம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற்பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கில் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எதற்காக இந்த திருவாசகத்தை, திருவாசகத்தில் வரும் சிவபுராணத்தை இவ்விடத்தில் பாடினோம் என்றால், பிறர்களுக்கு உதவி செய் என்று மாணிக்க வாசக பெருமான் நிறைய இடத்துல சொல்கிறார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனேங்கிறார். அதே போல் மதுரையில் பிறந்து கஷ்ட நஷ்டங்கள் நிறைய பட்டு சென்னை மாநகர் வந்து நிறைய பேர்த்திற்கு அவர் கீழே இருந்தவர் மேலே வந்து தாய்க்கு மேலே இன்னைக்கு அவரை கும்பிட்றாங்க எல்லாரும். ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கவங்க வந்திருக்காங்க, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கவங்க அந்த சமாதிக்கு வந்து கும்பிட்டு போகிறாங்க. அந்த அளவு மனிதராக இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டில் இருந்த வாழ்ந்து மறைந்த கருப்பு எம்ஜிஆர்லாம் சொல்கிறாங்க. அவருக்காக இறைவனிடம் அவருடைய ஆன்மா அனைவருக்கும் இன்னும் இருந்து நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு இறைவனை வேண்டி, அவர் ஆன்மா நிறைய பேர்த்துக்கு இன்னும் நிறைய நல்லது தான் செய்யும், யாருக்குமே கெட்டது செஞ்சது கிடையாது, எதிரி கூட கெட்டது செஞ்சது கிடையாதான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் மனதார.